காலகட்டத்தில் தமிழன் தொலைக்காட்சியினுடைய சினிமா செய்தியாளராக இருந்தவர் செங்கோட்டையன்.
ம் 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 ம்.
இப்ப செங்கோட்டையன் தான் அந்த காலகட்டத்தில் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய பேச்சுக்களை எல்லாம், சினிமா நிகழ்வுகளில் நடக்கும் பேச்சுக்களை எல்லாம் எடுத்து தமிழன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்புவார்.
சரி. ம் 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 ம்
அப்ப அதன் மூலம்தான், செங்கோட்டையன் மூலம்தான் எனக்கே செந்தமிழன் சீமான் அறிமுகம்.
ம் சரிங்க.
செந்தமிழன் சீமான் தான் இந்த படத்தை கொடுத்ததாக சொல்லுகிறார்.
ம் ம்
ஆனா வந்து செந்தமிழன் சீமான் இப்ப சொல்லுகிறார்.
ம் ம் ம்
இப்ப அந்த செங்கோட்டையன் இப்போது உயிரோடு இல்லை.
ம் ஓகே. அவர் சொல்ற செங்கோட்டையன் இப்ப உயிரோட இல்ல.
இந்த கொரோனா காலத்தில், ஆமா, அந்த கொரோனா காலத்தில் அவர் இறந்ததாக தகவல் வந்தது.
ஆ. ம் ம் ம்
அதாவது செந்தமிழன் சீமான் அவர்கள் இலங்கைக்கு போனது உண்மை, தமிழீழத்திற்கு சென்றது உண்மை, தலைவரை பார்த்தது உண்மை.
ம் ம் ம்
இப்ப அதில் எந்த எந்த சந்தேகமும் கிடையாது.
ம் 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 ம்
ஏனென்றால் அந்த காலகட்டத்தில் நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்தேன்.
ம் சரிங்க.
அப்போது இறுதிக்கட்ட போர் முடிந்ததற்கு பிறகு ஈழத்தில் இருந்து நிறைய பேர் தமிழகத்திற்கு வந்தார்கள், முக்கியமானவர்கள் பலரை அப்போது நான் வன்னியரசு அவர்களே எனக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள்.
ம் ம் சரி. ஓகே ஓகேங்க. ம் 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 ம்
அவர்கள் அப்போது சீமான் அண்ணன் அவர்கள் வந்து தேசிய தமிழீழ தேசிய தலைவர் அவர்களை சந்தித்ததாகவும் அங்கு ஒரு மாதம் தங்கியிருந்ததாகவும் பலர் சொல்லியிருக்கிறார்கள்.
ம் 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 ம். அந்த காயம்பட்ட வந்தவங்க அவங்க எல்லாரும் உங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க, நீங்க கேட்டிருக்கீங்க.
அதனால் சொல்லியிருக்காங்க.
ஆ.
பலரும் முக்கியமானவர்களே இங்கு வந்தாங்க, பலரும் சொல்லியிருக்காங்க.
ம் சரி.
அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்தேன்.
ம் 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 ம்
அதனால இவர் இப்போது செந்தமிழன் சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி சர்ச்சை கருத்துக்களை சொல்லுவதால் அவர் சொல்வதாக தான் சொல்லுகிறார்.
ம் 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 ம்
அதற்காக அவர் சொல்லுகிறாரே தவிர செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழீழ தேசிய தலைவர் அவர்களை சந்தித்தது உண்மை, புகைப்படம் எல்லாம் எடுத்துக்கொண்டது உண்மை, அதில் வந்து எந்த பொய்யும் இல்லை என்பதுதான் எனக்கு தெரிந்தது.
ம் ம். இப்ப இதுல எதுவும் உள்நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப இது வந்து கொளத்தூர் மணியோட ரொம்ப நெருக்கமா இருக்கிறதா வந்து புகைப்படங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. அது எதுவும் உள்நோக்கம்?
அந்த காலகட்டம், அதாவது அந்த காலகட்டத்திலே சங்ககிரி ராஜகுமார் பெரியார் பின்பற்றக்கூடியவர்.
ம் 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 அந்த நேரத்திலே. ஆ.
ஆமா.